கனடாவில் அமையவிருக்கும் தமிழ் சமூக மையத்திற்கான நிதி சேகரிக்கும் பயணத்தின் வெற்றிகரமான 100வது நாளை நிறைவு செய்யும் நிகழ்வு டொரண்டோவில் நடைபெற்றது. தமிழ் சமூக மையம் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் எடுத்துச் செல்வதே இந்த நிகழ்வின் நோக்கமாக இருந்தது. இந்த நிகழ்வில் நீதி அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியின் உரை இடம்பெற்றதோடு கனடாவில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
எனக்கு இருந்தது. அவரோட இருக்கிற நண்பருக்கு தெரியும், அவர் ஒரு விஷயம் மோட்டிவேஷன் வந்து போட்டார் என்றால் அது முடிக்க மட்டும் அவர் நித்திர கொள்ள மாட்டார். Navajeevan, I want to just say thank you for the work that you have done. Tamil community centre வந்து தமிழ் மக்களின் ஒரு கனவாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 40 வருடம்னு சொல்லலாம், நாங்கள் ஒரு கனவாக இருக்குது.
நான் அனந்தராஜ் நவஜீவன் என்ற ஆசிரியர். எனது மாணவன் கனடா தேசத்திலே ஒரு தமிழ் சமூக மையம் ஒன்றை கட்டியெழுப்பும் நோக்குடன் ஒரு பெருமுயற்சி, தனது நலனை கருத்தில் கொள்ளாமல் 100 நாட்கள் ஒரு பயணத்தை ஆரம்பித்து நிறைவு செய்ய இருப்பது மிக மகிழ்ச்சி அடைகிறது. இது மகிழ்ச்சி தருவது மட்டுமன்றி எனக்கு ஒரு பெருமையும் தருகின்றது. எனது மாணவன் என் ஊரைச் சேர்ந்தவர். இப்படி ஒரு முயற்சியை சிந்தித்து முதலாக எடுத்து அதை முன்கொண்டு செல்வதென்பது ஒரு மகிழ்வான விடயம். அந்த வகையில் நான் இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மகிழ்வை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். உண்மையில் ஒரு இனத்துக்காக நாங்கள் சிந்திப்பது, ஒரு இனத்தின் எதிர்காலம் பற்றி நாங்கள் சில செயற்பாடுகளை முன்னெடுப்பது என்பது, அது என்னை பொறுத்தவரையில் வல்வெட்டித்துறை அவரது சொந்த இடம். அந்த மண்ணில் உள்ள ஒவ்வொருவரினதும் ஒரு இதய தாகம், அது ரத்தத்தில் ஊறியது என்றால் சொல்ல வேண்டும். அந்த வகையில் நான் நினைக்கின்றேன் அது நவஜீவன் என்ற ஒரு பிறப்புரிமை. அவரது தந்தை, நான் நினைக்கின்றேன், இப்பொழுது 80 வயதை நெருங்குகின்றார். ஒரு சிறந்த விஞ்ஞான ஆசிரியர். அது மட்டுமன்றி ஒரு கல்வி பணிப்பாளராக, சிறந்த கல்வி நிர்வாகியாகவும் முடிந்தவர், ஒரு சமூக செயற்பாட்டாளர். இன்னொரு வகையில் சொல்ல போனால் இனத்தின் விடிவு கருதி தனது பேனாவை ஆயுதமாக்கிய ஒரு எழுத்தாளர். அவரது புதல்வன் அந்த இயல்புகள் அனைத்தும் தலைமுறை உரிமையாக அவருக்கு கடத்தப்பட்டிருக்க வேண்டும். அவர் ஒரே ஒரு மகன்தான் தம்பி நவஜீவன். அனந்தராஜ் சார் எவ்வாறு இன்று வரை ஓயாமல் உழைக்கின்றாரோ இளம் வயதிலிருந்து, அதுபோலத்தான் நவஜீவனும் நான் அறிந்த காலத்திலிருந்தே உழைத்து வருகின்றார். அவர் போரால் பாதிக்கப்பட்டு போர் மௌனிக்கப்பட்ட பின்னர் எமது மக்கள் சோர்வுற்று ஓரளவுக்கு ஏதிலியாக அனாதைகளாக மனநிலையில் உள்ள போது இவர் வந்து புதிய வெளிச்சம் பாய்ச்ச வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் உங்குள்ள பல அன்பர்களின் நிதி பங்களிப்புடன் பல்வேறுபட்ட செயற்பாடுகளை கல்வி, விவசாயம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட செயற்பாடுகளை எமது மக்களுக்காக இன்று வரை செய்து வருகின்றார். அதற்காக நாங்கள் தன்னையே தனது பிரதேசத்துக்கு மாத்திரமன்றி வடக்கு கிழக்கில் உள்ள சகல பகுதிகளுக்கும் மலையகத்திலும் கூட அவர் அந்த செயற்பாடு செய்தது அநேகமாக அனைத்து மக்கள் மனதிலும் நவஜீவன் என்றால் ஒரு பெயரை பதித்திருக்கின்றேன். அந்த வகையில் நான் மகிழ்வடைகின்றேன். தற்போது கூட இந்த பயணம் 100 நாள் பயணம் என்பது இலகுவானதல்ல. எமது ஊரில் ஒரு வழக்கு இருக்கின்றது. இப்பொழுது அது அதிகம் நாங்கள் கைக்கொள்வதில்லை. முன்னோர்கள் செய்தார்கள், மடிப்பிச்சை என்று சொல்வார்கள். அது இறைவனை நேர்ந்து இறைவனுக்காக நாங்கள் நேர்த்தி வைத்து வீடு வீடாக அனைவ பெண்கள் தமது சேலை மடிப்பில் ஏதாவது போடுங்கள், ஒரு பிடி அரிசியாவது நாங்கள் கொடுப்பது வழக்கம். அப்படி பல வீடுகளில் 100 வீடுகள் அப்படியெல்லாம் நேர்த்தி வைப்பார்கள். அதை முடித்து கோயிலுக்கு காணிக்கை செலுத்துவார்கள். தமது பிள்ளைகள் நல்ல நிலைக்கு வர வேண்டும், நோய் பிணி அவர்கள் குணமாக வேண்டும், ஏதோ ஒரு நோக்கத்துடன் செய்வார்கள். அது வழக்கொழிந்து போனாலும் நான் நினைக்கிறேன் நவஜீவன் இன்னொரு வடிவத்தில் அதை எடுக்கின்றார். உள்ளதுக்கே மிகவும் கஷ்டமான அந்த மிகவும் கடினமான ஒரு விரதம் என்பது அந்த மடிப்பிச்சை நேர்த்தி என்பது. இவரும் நான் நினைக்கின்றேன் 100 நாள் பயணமாக பல்வேறு இடங்களில் சென்று இயலுமான வரையில் நீங்கள் உதவுங்கள் என்று கேட்டு அதை அரசாங்கத்திடம் கையளிக்கின்றார். எமது மக்களின் விடிவு தனது மக்களின் விடிவு கருதி கையளிக்கின்றார். அந்த வகையில் அவரது சிரமம் எண்ணி பார்க்க முடியாதது. எந்த ஒரு வைபவமும் எந்த ஒரு வேலையும் தனி மனிதனால் முடியாது. இது ஒரு கூட்டு முயற்சி. நவஜீவன் அது முன்னெடுத்திருந்த போதிலும் நிச்சயமாக இந்த கனடாவில் உள்ள பல நல்லுள்ளங்களின் ஒத்துழைப்பின்றி அவரால் இந்த பயணத்தை இன்று வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடியாது. அந்த வகையில் இதில் அவருடன் பங்கெடுத்து தோள் கொடுத்த அனைவருக்கும், குறிப்பாக வீடுகளில் கூட ஒத்துழைப்பு இல்லாவிட்டால் இது கிளம்பி இருக்க முடியாது. அந்த வகையில் அவரது வாழ்க்கை துணை திருமதி கௌரி நவஜீவன் அவர்களுக்கும் அவரது குழந்தைகளுக்கும் கூட இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நன்றியை தெரிவிக்க வேண்டும். தாயத்தில் வாழுகின்ற மக்கள் சார்பில் நான் ஒரு ஆசிரியர் என்ற வகையில், ஆசிரியர் சமூகத்தின் கண்ணாடி என்று சொல்வார்கள், அந்த வகையில் ஓரளவுக்கு நான் அதற்கு தகுதியானவன் நான் நம்புகின்றேன். இந்த நவஜீவனுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அந்த அவரை நல்ல முறையில் நெறிப்படுத்தி இப்படி ஆளாக்கிய அவரது தந்தை தாய்க்கும் கனடாவால் அவருடன் இணைந்து இந்த செயற்பாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இந்த வெற்றிகரமான நிகழ்வுக்கு பங்களித்த அனைவருக்கும் நான் ஒரு தாயகத்தின் ஒரு மகன் என்ற வகையில் நன்றியை தெரிவித்து அமைகின்றேன். வணக்கம்.
வணக்கம். கனடாவின் புதிய வெளிச்சம் இந்த புதிய வெளிச்சத்திற்கு எனது வணக்கமும் நல்வாழ்த்துகளும். 2016 இந்த புதிய வெளிச்சம் இலங்கையில் துவங்கியது. இலங்கையில் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அங்கிருக்கக்கூடிய பெண் குழந்தைகளோடும் ஆண் குழந்தைகளோடும் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவியரோடும் மற்ற போர்க்காலத்தில் பாதிக்கப்பட்ட அத்தனை பேருடைய விரல்களையும் பிடித்து கொண்டு பீடநடை போட்டது இது ஒரு நிகழ்வாக அல்ல, ஒரு பேர் இயக்கமாக. அந்த இயக்கம் இப்பொழுது கடல் தாண்டி புலம் பெயர்ந்த உங்களோடு உங்கள் விரல்களை பிடித்து கொண்டு பீடுநடை போடுவதற்காக கனடா வந்திருக்கிறது. புதிய வெளிச்சம் கனடா கேட்கும் பொழுதே மனதிற்கு மகிழ்வும் நிறைவும் நிரம்பி தழும்பக்கூடிய ஒரு சூழலாக நான் புரிந்து கொள்கிறேன். தமிழை அங்கே கொண்டு செல்வதற்கு, தமிழர்களின் பாரம்பரியத்தை அங்கே கொண்டு செல்வதற்கு, பண்பாட்டை அங்கே கொண்டு செல்வதற்கு என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. மிகவும் மிகவும் கடுமையானது. ஒரு நாளில் முடியக்கூடியது அல்ல. ஒரு சாதாரண நபர் பார்க்கக்கூடிய கனவும் அல்ல. இது பெரும் கனவு. அதுவும் ஒற்றை நபரின் கனவு அல்ல, ஒரு இனத்தின் பெரும் கனவு. இந்த கனவு நிறைவேறுவதற்கு ஊர் கூடி தேர் இழுப்பது என்று எப்பொழுதும் நான் சொல்வேன். அதைத்தான் இப்பொழுது செய்ய போகிறீர்கள். கையில் கிடைத்திருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான இந்த பொறுப்பு பெரும் கட்டிடமாக கனடிய அரசின் உதவியோடும் உங்களது பெரும் கொடையோடும் வளர்ந்து பேர் ஆலமரமாக இன்னும் சில வருடங்களில் வந்து நிற்கப் போகிறது. உள்ளங்கையில் இப்பொழுது பார்த்தால் ஒரு சிறிய விதை போல இருக்கலாம். ஆனால் இன்னும் சில வருடங்களில் ஆகாயத்திற்கும் பூமிக்கும் விண்ணளவு வியாபித்திருக்கக்கூடிய தமிழ் கலாச்சார பண்பாட்டு மையமாக அது நிற்கப் போகிறது. உங்களுக்காக அல்ல, உங்களது நட்புகளுக்காக அல்ல, உறவினர்களுக்காக அல்ல, உங்களை தாண்டி வரக்கூடிய அடுத்த தலைமுறைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவை இது. ஆனால் வெறும் கட்டிடம் மட்டும் தமிழின் பாரம்பரியத்தை வளர்த்து விடுமா என்றால் இல்லை. முதலில் அதுதான் வேண்டும். எல்லோரும் ஒன்றாக சேர்வதற்கும் தமிழிற்காக பாடுபடுவதற்கும் தமிழ் குறித்த ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கும் அனைவரும் ஒன்று கூடி நிற்க ஒரு கூரை வேண்டும். அதுவும் சாதாரண கூரையாக இருக்கக்கூடாது, பொன்னால் வேய்ந்த கூரையாக இருக்க வேண்டும். அதற்கான ஒரு முன்முனைப்பை எடுத்திருக்கக்கூடிய திரு நவஜீவன் அனந்தராஜ் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் இதோடு சேர்த்து சொல்லிக் கொள்கிறேன். 50 வருடம் என்பது எல்லோரும் கடந்து செல்லக்கூடிய ஒன்றுதான். ஆனால் 50 வருடம் என்பதை நாம் வாழ்ந்த நாட்களாக காட்டாமல் வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய குறிக்கோள்களின் அடையாளமாக காட்டக்கூடிய வாய்ப்பு நவஜீவனுக்கு வாய்த்திருக்கிறது. நவஜீவனை இன்றைய வருடத்தோடு கணக்கெடுத்தால் ஒரு 10 வருடமாக எனக்கு தெரியும். அவர் எடுத்த எதையும் முடிக்காமல் விட்டது இல்லை. அவர் தொட்டது எல்லாம் பொன்னாக துலங்கத்தான் செய்கிறது. இங்கிருந்து, இந்தியாவிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து, தமிழ்நாட்டின் கோவையிலிருந்து இந்த புதிய வெளிச்சத்தின் குழந்தை பருவத்தில் கூட நடந்த ஒரு பெண்மணியான ஜெயந்த ஸ்ரீ பாலகிருஷ்ணன் நான் இங்கிருந்து மீண்டும் உங்களுக்கு அனுப்புவது என் அன்பையும் மகிழ்வையும் நல்வாழ்த்துக்களையும் தான். அது மட்டுமல்ல, நன்றியையும் சேர்த்துத்தான் அனுப்புகிறேன். நம் அடுத்த தலைமுறை குழந்தைகள் தமிழ் பயில வேண்டும், தமிழில் பேச வேண்டும், தமிழில் இருக்கக்கூடிய இலக்கியங்களை பார்க்க வேண்டும், கலையை பார்க்க வேண்டும், ஆடலை பார்க்க வேண்டும், பாடலை பார்க்க வேண்டும். மொத்தமாக ஒரு இனத்தின் அடையாளங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் எடுத்துள்ள இந்த முயற்சி மிக பெரிய ஒன்றாக இருக்கிறது.
வரமாக அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் வழங்கப் போகிறீர்கள். இங்கிருந்து மீண்டும் மீண்டும் எனது நன்றியும் நல்வாழ்த்துகளும். நன்றி, வணக்கம்.